Gurusukran life astrology.
Gurusukran பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஏன் ஜோதிடம் பார்க்க வேண்டும்? இது ஒரு கேள்வி. பார்த்து தான் ஆகணுமா? அடிப்படையில் ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை, எனக்கு கடவுளில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு. இப்போ கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த கடவுள் அவரை கண்டுக்கல, இவரும் அந்த கடவுளை கண்டுக்கல, பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அதை அப்படியே விட்டுறலாம். ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாரு. இப்போ இவர் நம்பினாலும் நம்பலைனாலும் ஜோதிடம் பாதிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அது ரொம்ப முக்கியமானதாயிருது இல்லை. அப்போ மனிதர்கள் ஏன் ஜோதிடம் பார்க்க வேண்டும்? முன்னோர்கள் நம்ம விட அறியப்பட முடியாத அளவு புத்திசாலிகளாக இருந்திருக்கிறார்கள். இப்போ ஒரு பறவையை கொண்டு போய் வளர்க்கிற நபர் எங்கேயோ விட்டுட்டு வர்றாருன்னு வைங்களேன், வீட்டுக்கு திரும்பி வர்றதுக்குள்ள பறவை வந்துடும். அது ஒரு உள் உணர்ச்சியோடு இயங்குது. பண்டிட் சேதுராமன் அவர்கள் இதை பற்றி ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து 1954 எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மால உணர முடியல. இப்போ ஏதாவது ஒரு விலங்கினம் இல்லை ஒரு பறவை இனம் இல்லை பூக்கள் இனம்னு வைங்களேன், அது பாட்டுக்கு வசந்த காலம் வந்த உடனே பூத்துருது, இலையுதிர் காலம் வந்த உடனே இலையை கொட்டிடுது. அது ஏதாவது பஞ்சாங்கம் பார்த்தா கொட்டுச்சு. அதற்கு ஒரு உணர்வு, அது அதனுடைய உணர்வுல இயங்குது. சரியான காலத்தில் காதல் வருது, ஒவ்வொன்றும் நடந்துட்டே இருக்கு. அப்போ உணர்ச்சியில் இயங்கக்கூடிய நபர்களுக்கு ஜோதிடம் வேணுமா? எழுதி வச்சுக்கலாம், வேண்டவே வேண்டாம். நாம தான் அதை பார்த்து இலையுதிர் காலம்னு தெரிஞ்சுக்க போறோம், மரத்துக்கு தேவையில்லை அது. அப்போ நமக்கு உணர்வு அற்று போச்சு. இப்போ சில சமயம் நம்மளே சொல்றது உண்டு, இல்லை நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்க, கிளம்பி எங்கேயாவது போகும்போது சொல்லுவாங்க, நம்ம போய் ஒருத்தரை பார்ப்போம், அந்த வீடு பூட்டி இருக்கும், நான் கிளம்பும்போதே நினைச்சேன் பூட்டி இருக்கும்னு அப்படின்னு நினைச்சது. சரி சொன்னீங்களா? ஒன்று, உங்கள் நினைப்புல உங்களுக்கே உறுதி உண்டா? நம்ம நினைப்புல நமக்கு உறுதி இல்லை. அப்ப சரியான உணர்ச்சிகள் சரியான தருணத்தில் வரும்ன்றதுதான் இயற்கை. ஆனால் பல காரணங்களால மனிதனுக்கு அந்த உணர்வு திறன் போயிருச்சு. உணர்வு போய்விட்டதால் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை வருது. இங்க அறிந்து கொள்ள வேண்டிய தேவை வரும்போதுதான் ஜோதிடம் என்பது வேதத்தினுடைய கண்ணாக இருக்கிறது. கண்ணுன்றது என்ன செய்து? தூரத்தில் வருவதை பார்த்து சொல்லுது. அதை போல எதிர்காலத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒன்றாக ஜோதிடம் இருக்கிறது. உணர்வுகள் அற்றுப்போனதால் அறிந்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் மனித சமூகம் இருக்கிறது. அப்படி ஒன்றில் உதவக்கூடியதுதான் இந்த gurusukran அமைப்பு.
Gurusukran life astrology.